எப்படி இருக்குது பார்த்தீங்களா? வேறு லெவல் இல்லை. பள்ளத்தாக்கு எப்படி இருக்குது பாருங்க, சொல்கிறதுக்கு வார்த்தைகள் இல்லைங்க. இல்லை பசுமையாக இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து இந்த பாருங்கள், இங்கே இது இருக்குது, பெரிய காம்பவுண்ட் இருக்குது. நான் கொஞ்சம் 6 அடி 2 3 அங்குலங்கிறதுனால என் கையே ப்ளஸ் என்னுடைய அந்த செல்ஃபி ஸ்டிக்கு, விலாக் ஸ்டிக்கு கொஞ்சம் உயரமாக இருக்கிறதுனால ஈஸியாக என்னால் இதை எடுக்க முடியுது. எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? ஒரு சின்ன பயமாக வருதுங்க ஆக்சுவலாக. பள்ளத்தாக்கு மாதிரி கிடுகிடு பள்ளத்தாக்கு இருக்குங்க. பா, இந்த வியூவுக்கு தாங்க வரணும். இந்த வியூ பாயிண்ட் ரொம்ப சூப்பருங்க.
சூப்பரான ஒரு ரோடுங்க. ரெண்டு பக்கமும் மேக்னிஃபிஷண்ட் பிரம்மாண்டமான ஒரு கலோசல் லுக், அற்புதமான மவுண்டைன்ஸு, ராக்கி மவுண்டைன்ஸ், ஒரு ராயல் லுக், நடுவில் க்ளீனான ரோடு. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இதுதான் Jebel Jais போகிற ரோடுங்க. ராசல் கைமா வந்துட்டு Jebel Jais நோக்கி போகிற ரோடு, பிரம்மாண்டத்தின் மறுபெயர். சூப்பருங்க.
அங்கே பாருங்கள், சின்னதாக ஒரு வியூவிங் ஸ்டேஷனில் காரெல்லாம் நிறுத்தி வச்சுருக்காங்க பாருங்கள் ஆக்சுவலாக. சரியா? இந்த மாதிரி சின்ன சின்ன வியூவிங் ஸ்டேஷன் வர இடத்துல நிறைய ஸ்டாப் ஓவர் பாயிண்ட் வச்சுருக்காங்க. மேக்னிஃபிஷன்ஸை பாருங்கள் எப்படின்னு இந்த ஏரியா பாருங்கள். இந்த ரோட்டை சுற்றிரும் இந்த மவுண்டன்ஸுங்க. இந்த ஹஜர் மவுண்டன்ஸ் நான் சொல்கிறேன்ல, அதுதாங்க. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? அது பக்கத்தில் வந்து பார்த்தா கண்கொள்ளா காட்சிங்க. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். வேறு லெவலில் காட்சிங்க. பறவைகளினுடைய கிரீச்சு ஓசை ஒரு 24 டிகிரி செல்சியஸ் 25 டிகிரி செல்சியஸ் தான் இருக்கலாம். இந்த கொண்டை ஊசி வளைவுகளோட கூடிய ஹேர்பின் பெண்ட்ஸோட கூடிய அந்த ரோட்ஸு இங்கேருந்து பார்க்குறதுக்கு இந்த பாருங்கள் ஹேர்பின் பெண்ட்ஸ்லாம். இப்போ நான் இந்த ஏரியாவுக்கு வர்றதை ரீச் ஆகிறதுக்கு வந்த வழி ரோட்ஸ்லாம் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க பார்த்தீங்களா? எவ்வளவு ஒரு மிகப்பெரிய ப்ராஜெக்டாக இருந்திருக்கும் இது இல்லைங்களா? Hello guys, good afternoon, good morning. என்ன டைம்னு தெரியல, ஆல்மோஸ்ட் ஒரு 12 நெருங்குது. Jebel Jais போகலாம். ராசல் ஹைமா பக்கத்தில் உள்ள ஒரு சூப்பரான ஜெபல் ஜெய்ஸுங்க மவுண்டைன். இங்கே தான் வந்து நம்ம யூஏஇலேயே மிக உயரமான சம்மிட் இருக்குங்க. சம்மிட்னா மலை சிகரம் மாதிரி ஒரு உச்சம், மலையிலே உச்சமான பகுதி. ஓகேங்களா? அதை பற்றி நான் ஃபுல்லாக டீட்டெயில்டாக சொல்லுறேன். இப்போ அது வந்து வர்ற வழியில் பாருங்கள், என்னோடய பேக் சைடில் ஒரு பசுமையான ஒரு ஏரியா இருக்குது பாருங்கள். அந்த பசுமையான ஏரியாவுக்கு பக்கத்துலேயே ஆடுகள்லாம் நிறையா இருக்குங்க ஆக்சுவலாக. அங்கே பாருங்கள், ரோடை காமிக்கிறேன். இதுதாங்க மோட்டார்வே, ராசல் கைமா மோட்டார்வே நேராக வந்து உள்ளார ஜெபல் ஜெய்ஸுக்கு எக்ஸிட் டிவியேட் ஆகுது. பாருங்க, ஏரியா ஃபுல்லாக மவுண்டைனிஸ் ஏரியா. பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது பார்த்தீங்களா? அதுக்கு பக்கத்தில் சின்னதாக ஒரு அற்புதமான பசுமையான பகுதி. வாங்க, ஆக்சுவலாக பேக் சைடில் நிறைய ஆடு மாதிரி நிறைய ஆடு. அதை தான் உங்களுக்கு நான் இப்போ சும்மா போகிற வழியில், மவுண்டனுக்கு போகிற வழியில் அதையுமே நம்ம கொஞ்சம் கேப்சர் பண்ணுவோமே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாருங்கள், ஆடை மேய விட்ருக்காங்க பாருங்கள். இந்த மாதிரி ஆடுகள்லாம் வளர்த்து இந்த குர்பானுக்கு, அதாவது அந்த ஹஜ்ஜு பெருநாள் சொல்லுவாங்கல்ல, தியாக திருநாள், அது அப்போ வந்து குர்பான் கொடுக்கறதுக்காகவும் வளர்ப்பாங்க. அது இல்லாமல் ஆட்டினுடைய பால், இந்த டெசர்ட் ஏரியா இல்லைங்களா, இங்கே ஒட்டகம் தான் பிரதானமாக இருக்கும். இருந்தாலும் கூட ஆடுகளும் இருக்குது இங்கே. இங்கே நிறைய ஆடுகளுடைய பிஸ்னஸ்ஸு இந்த டயத்தில் குர்பான், அதாவது ஹஜ்ஜு பெருநாள் டயத்தில் ரொம்ப அதிகமாக இருக்குங்க, பிரத்யேகமாக இருக்கும். ஆட்டுக்கு நிறையா பாருங்கள், நிறைய இதெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. இந்த அதர் சைடு பாருங்கள், நான் உயரமாக இருக்கிறதுனால கொஞ்சம் இங்கேருந்து தெரியுது பாருங்கள். எப்படி பார்த்தீங்களா, பசுமையாக இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து இந்த பாருங்கள், இங்கே இது இருக்குது, பெரிய காம்பவுண்ட் இருக்குது. நான் கொஞ்சம் 6 அடி 2 3 அங்குலங்கிறதுனால என் கையே ப்ளஸ் என்னுடைய அந்த செல்ஃபி ஸ்டிக்கு, விலாக் ஸ்டிக்கு கொஞ்சம் உயரமாக இருக்கிறதுனால ஈஸியாக என்னால் இதை எடுக்க முடியுது. எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? அதாவது பாலைவனத்துக்கு போகிற வழியில் ஒரு சோலைவனம் மாதிரிங்க, அற்புதமான ஏரியாங்க, சூப்பராக இருக்குது. நல்ல ஒரு ஏதோ ஹார்வெஸ்ட் மாதிரி பண்ணி வச்சுருக்காங்க, மேபி ஏதோ பயிர் பண்ணுறாங்கங்க ஆக்சுவலாக. நல்லா இருக்கு இல்லைங்களா? யா, வாங்க அப்படியே. சரி, இந்த ஏரியா ப்ளஸ் இந்த ஆடுகள்லாம் பார்த்தீங்களா, க்யூட்டாக மேய்ஞ்சிட்டு இருக்கு. சூப்பர் க்யூட் ஆடுகள், அற்புதமான ஆடுகள். வாங்க நம்ம மலைக்காக Jebel Jais மவுண்டைன் ஆக்சுவலாக அப்படியே போவோம். மேலே போய் அதை பற்றி, அந்த Jebel Jais மவுண்டெயினை பற்றிய பல தகவல்களை உங்களுக்கு ரொம்ப இன்ஃபர்மேஷன் பேக்டு விலாகாக, இன்ஃபர்மேஷன் பேக்டு வீடியோவாக இந்த வீடியோ உங்களுக்கு நான் தர்றேன். பல தகவல்களோட வாங்க மேலே போவோம் மவுண்டெயினுக்கு. சரியா? ஏரியாலாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த மவுண்டெயின்ஸ் ஊர்லலாம் பச்சை பசேல்னு இருக்குங்க மவுண்டெயின்ஸ். இங்கே பாருங்கள், அப்படியே ராக்கி மவுண்டெயின்ஸுங்க, அப்படியே பேரனாக ஸ்டோன் தான், ஃபுல் அண்ட் ஃபுல் அப்படியே ஸ்டோன் தான், ராக்கி மவுண்டெயின்ஸ் தான். இங்கே நேச்சரே, மவுண்டனோட நேச்சரே எப்படி தான். மோர் தகவல்களோட வாங்க உள்ளார போய் நம்ம பேசுவோம். மேக்னிஃபிஷன்ஸை பாருங்கள் எப்படின்னு இந்த ஏரியா பாருங்கள். இந்த ரோட்டை சுற்றிரும் இந்த மவுண்டெயின்ஸுங்க, இந்த ஹஜர் மவுண்டெயின்ஸ் நான் சொல்கிறேன்ல, அதுதாங்க. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? சொல்ல வார்த்தைகள் இல்லை அப்படி தான் சொல்லுங்க. இந்த மேக்னிஃபிஷன்ஸை வார்த்தைகளால் நம்ம வந்து விவரிக்க முடியாதுங்க. பாருங்க ஏரியா எப்படி இருக்குன்னு பாருங்க. ஓ my God, அற்புதமான ஒரு இடங்க. இங்க பாருங்க, நீங்களே சொல்லுங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த ஏரியா இங்கே வந்து பசுமையாக மலைகள் இல்லைன்னாலும் கூட இங்கே வந்து அந்த மலையினுடைய மேக்னிஃபிஷன்ஸ் அதை வந்து ஒரு அற்புதமாக ஒரு ஸ்ட்ரக்சர்டு ஒரு ரோடாக வந்து கவர்மெண்ட்டு முயற்சி எடுத்து மெயின்டைன் பண்ணி ஒரு இன்டர்நேஷ்னல் டூரிஸ்டிக் ஸ்பாட்டாக இதை ஆக்கி வச்சுருக்காங்க. பார்த்தீங்களா? வாவ், சிம்பிள் வாவ்னு தான் சொல்லுங்க. பார்த்தீங்களா என்னோட பேக் சைடில் எப்படி இருக்கு பாருங்க. உண்மையாக நல்லா இருக்குங்க. டெம்பரேச்சர் அரௌண்ட் ஒரு 35 இருக்கலாம் அப்படின்னு தோணுது. ஆனால் வந்து நோ வேர்ட்ஸுங்க, no words, I am wordless. Just இறங்கி இந்த மேக்னிஃபிஷன்ஸை உங்களுக்கு காமிக்கலாம்னு சொல்லிட்டு தான் ஜஸ்ட் இறங்கினேங்க. வாங்க அப்படியே திருப்பியும் மலை ரோட்டில் மேலே போவோம், எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் ஃபர்தராக காமிக்கிறேன் ஆக்சுவலாக. சரிங்களா?
Oh my God, God is great, all praise be to the almighty. வாங்க போவோம். கைஸ், இப்போ நீங்கள் வந்து என்னோடய பேக் ட்ராப்பில் நான் Jebel Jais இன்னும் ரீச் ஆகலை. இங்கேருந்து இன்னும் ஒரு 15 கிலோமீட்டர் இருக்குது டுவர்ட்ஸ் this direction. இந்த டைரக்ஷன் துபாயிலேருந்து இந்த டைரக்ஷனுக்கு இப்போ இங்கே வந்தாச்சு. நடுவில் ஒரு சின்ன ஒரு ஸ்டாப்பிங் பாயிண்ட், சும்மா ஒரு ரெஸ்ட் எடுக்கலாம், ஒரு ரீஃபியூவலிங் மாதிரிங்க. ஆக்சுவலாக டீ கடை இருக்குது, வாஷ்ரூம், ரெஸ்ட் ரூம்லாம் இருக்குது. என்னோடய பேக் சைடில் நீங்கள் பார்த்தீங்கன்னா full and full rocky mountains. Hajar அப்படின்னு சொல்லுவாங்க, ஹஜர் மவுண்டைன்ஸ். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த மவுண்டைன்ஸோட பேரே வந்து ஹஜர் மவுண்டைன்ஸ். என்ன காரணம்? ஹஜர் அப்படின்னா அரபியில் பாறை, அதாவது ஒரு கல், ஸ்டோன் அப்படின்னு அர்த்தம், சரிங்களா? பை டிஃபால்ட்டு நம்ம ஊரில் உள்ள மாதிரி இங்கே உள்ள நீங்கள் மலைகள்லாம் பாருங்களேன். இங்கே டோட்டலாக இந்த மலைகளை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு சிம்டம்ஸ் ஆஃப் வெஜிடேஷன் இங்கே இருக்கான்னு பார்த்தீங்கன்னா சுத்தமாக கிடையாது. என்னோட நேச்சரே அப்படிதாங்க. Millions of millions and millions of years ago இந்த மாதிரி மலைகள் வந்து எவால்வ் ஆகி மலைகளாக இப்போ இருக்கிற மலைகளாக ஃபார்ம் ஆகி இந்த மாதிரி வர்றப்போ இந்த ப்ராசஸில் இங்கே உள்ள டெசர்ட் ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி இங்கே வந்து க்ரீன் வெஜிடேஷனே சுத்தமாக கிடையாது ஆக்சுவலாக, சரிங்களா? நம்ம ஊரில் நீங்கள் பார்த்தீங்கன்னா சவுத் இந்தியாவில் வெஸ்டர்ன் காட்ஸ், மேற்கு தொடர்ச்சி மலைன்னு ஒன்று இருக்குது, உங்களுக்கு தெரியும். தமிழ்நாட்டில் ஆரம்பித்து தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, கோவா, மகாராஷ்டிரா, குஜராத் வரைக்கும் போவாங்க. ஆக்சுவலாக கிட்டத்தட்ட 1600 கிலோமீட்டர் நீளம் உள்ளது. 140,000, 1,40,000 ஸ்கொயர் கிலோமீட்டர் பரப்பளவு உள்ளது. அது ஃபுல் அண்ட் ஃபுல் லஷியஸாக இருக்கும். அது போகிற மேற்கு தொடர்ச்சி மலை போகிற ஏரியா ஃபுல்லாக வந்து உங்களுக்கு பச்சை பசேல்னு இருக்கும். வைல்ட் லைஃபு, அடர்ந்த காடுகள், ஒரு மிகச்சிறந்த பயோடைவர்சிட்டி. பட் இங்கே உள்ள மலைகள் அப்படி இல்லை. இதுவும் நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் ஹஜர் மவுண்டன் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஒமானில் ப்ரிடாமினண்ட்டாக இருக்குது. UAEயில் ஈஸ்டர்ன் பார்ட்டில் வர்றப்போ ஃபுஜைரா, ராசல் கைமாவெல்லாம் வந்து டச் ஆகுது. இதனுடைய லெங்க்த்து நீங்கள் பார்த்தீங்கன்னா 700 கிலோமீட்டருங்க. நான் 1600 கிலோமீட்டர் மேற்கு தொடர்ச்சி மலை சொல்கிறேன் இந்தியாவில். கம்பேரிட்டிவ்லி 700 கிலோமீட்டரு, 100 கிலோமீட்டர் வைடு விட்த்து, சரிங்களா? இதில் பயோடைவர்சிட்டிலாம் கிடையாது. இந்த மலை ஃபுல்லாக ராக்கி, இந்த மாதிரி வெஜிடேஷன் இங்கே வந்து நீங்கள் பார்க்க முடியாது ஆக்சுவலாக, சரிங்களா? ஆனால் இது வந்து ஒரு சூப்பரான ஒரு மெக்னிஃபிஷண்ட்டான ஒரு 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 க்ரீச்சருங்க. அதாவது இறைவனுடைய படைப்பு, ஒரு இறைவனின் அத்தாட்சின்னு கூட சொல்லலாம். இந்த மாதிரி விஷயங்கள் மெக்னிஃபிஷன்ஸ்லாம் வந்து ஆட்டோமேட்டிக்காக அந்த எவல்யூஷனில் இந்த டோட்டல் ப்ராசஸில் உண்டாகுது. ஆர்கியாலஜியில் போகிறப்போ கிரிட்டேஷியஸ் பீரியட், அந்த பீரியட், இந்த பீரியட் அப்படின்னு சொல்லிட்டு கார்பன் டேட்டிங்கை வச்சு கண்டுபிடிச்சி மில்லியன் கணக்கான ஆண்டுகளுக்கு முந்தி உருவாகணும்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயங்கள் சொல்கிறாங்க. அப்போல்லாம் யாருமே இல்லை மனித லைஃபே, சரிங்களா? ஆனால் இந்த விஷயங்கள்லாம் பார்க்குறப்போ சிம்பிளி வாவுங்க, there is no words. அப்படி இருக்குது பார்க்குறதுக்கு பாருங்களேன், ரொம்ப மெக்னிஃபிஷண்ட்டாக இருக்குது. எப்படி ஒரு பசுமையான ஒரு மலைகளை பார்த்தா நீங்கள் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு நல்ல வைப்ரேஷன், ஒரு சூப்பரான குளிர்ச்சியான ஒரு விஷயம் இருக்கும். ஆனால் இந்த விஷயத்தை நீங்கள் வந்து ராக்கி டெரைனில் நீங்கள் இந்த மாதிரி மவுண்டன்ஸை பார்க்குறப்போ அதே மேக்னிஃபிஷன்ட் ஃபீலிங் இருக்குது. இது வேறு ஒரு பெர்ஸ்பெக்டிவ்ல அற்புதமான ஒரு லுக்குங்க. வாங்க அங்கே போவோம். நம்ம ஜெபல் ஜெய்ஸில் உள்ள வியூ பாயிண்டில் போய் அங்கெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம வந்து உங்களுக்கு நான் காமிக்கிறேன். Let's go guys, போய் கேட்சப் பண்ணுவோம். ஹை கைஸ், வியூ பாயிண்ட்டுக்கு வந்தாச்சுங்க. ஆக்சுவலாக நம்ம ஜெபல் ஜெய்ஸினுடைய ஒரு அற்புதமான ஒரு வியூ பாயிண்ட்டுங்க, கடைசி பாயிண்ட்டு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இங்கே டெம்பரேச்சர் அரௌண்ட் 24 டிகிரி செல்சியஸுங்க ஆக்சுவலாக. ஆனால் வந்து 29 மாதிரி இருக்குது. ஃபீல்ஸ் லைக் 29 போட்டிருக்காங்க, ஆனால் 24. சரிங்களா? சூப்பராக இருக்குங்க பார்க்குறதுக்கு, அழகாக இருக்குங்க. பாருங்கள் ரோட்ஸ்லாம் பார்த்தீங்களா, ஏரியாலாம் பாருங்கள். ஆக்சுவலாக இங்கே உள்ளுக்குள்ளார வர்றதுக்கு 5 dirhams per பர்சனுங்க. காரையும் நீங்கள் உள்ளார கொண்டு வந்துக்கலாம். இங்கே உள்ளார வர்றதுக்கு விளையாடுறதுக்கு கிட்ஸ் ப்ளே ஜோனு, சாப்பிட்றதுக்கு வந்து டைனிங் ஜோனு, அது இது நிறையா இருக்குங்க. ஆக்சுவலாக ஃபுட் ஜோன் மாதிரி சூப்பராக இருக்குது. இங்கே வாங்க, இங்கே வந்து சின்னதாக டெலஸ்கோப் மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க ஆக்சுவலாக. இங்கே பாருங்கள், இதில் வச்சு பார்த்தீங்கன்னா அந்த மலைகள்லாம் ரொம்ப கிட்ட தெரியுங்க ஆக்சுவலாக. பாருங்கள் எப்படி இருக்குது பார்த்தீங்களா, ரம்மியமாக அழகாக இருக்குங்க. மணி இப்போ எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 2:10. சரி, 2:10. ஏரியாலாம் எப்படி இருக்குது பார்த்தீங்களா, செம்மையாக இருக்குது பார்க்குறதுக்கு. ரொம்ப மெக்னிஃபிஷன்ட் ஃபீலிங் ஆக்சுவலாக, த்ரில்லிங் ஃபீலிங். டெம்பரேச்சர் வந்து கீழே உள்ள மாதிரி இல்லைங்க. கீழே இது வந்து 2 கிலோமீட்டர் அப்வேர்டு வந்துட்டோம் ஓகேங்களா. Altitude 2 kilometre from the mean sea level. அதனால் ஏரியாலன்னு இருக்குங்க. இங்கே இந்த மாதிரி பார்க்கிங்க்கு நிறையா வெஹிக்கிள் பார்க்கிங்கு, உட்காந்து சாப்பிட்றதுக்கு இங்கே நிறையா இடம் வச்சுருக்காங்க. பாருங்கள், கிட்ட காமிக்கிறேன். இந்த பாருங்கள், உட்காந்து நீங்கள் ஃபுட்டு வெளியிலேருந்து வாங்கிட்டு வந்துட்டீங்கன்னா, வீட்டிலேருந்து எடுத்து வந்தீங்கனாலோ இல்லை வெளியில் ஹோட்டல்லேருந்து வாங்கிட்டு வந்தீங்கனாலோ இங்கே உட்காந்து சாப்பிட்லாம். இங்கேயே ஃபுட் வாங்குறதா விலை கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். அங்கேருந்து வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வர்றது, நீங்கள் இருக்கிற இடத்துலேருந்து வாங்கிட்டு எடுத்துகிட்டு வர்றது சிறந்த ஆப்ஷனுங்க ஆக்சுவல். பாருங்கள், நல்லா அற்புதமாக இருக்குது, சூப்பராக இருக்குது. வாங்க அப்படியே போவோம். அங்கேயே நான் பிரியாணி வாங்கிட்டு வந்துட்டேன் ஆக்சுவலாக. பாவம் அப்படியே சாப்பிட்டுட்டு ஃபர்தராக இந்த ஏரியாவில் உட்காந்து கொஞ்சம் நேரம் இளைப்பாறலாம் என்னான்னு சொல்லிட்டு பார்ப்போம் வாங்க. அப்படியே நடந்து வந்துட்டுருக்கேங்க. ஏரியாலாம் சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு, க்யூட்டாக இருக்குங்க. நிறையா வெஜிடேஷன்லாம் வச்சுருக்காங்க. இந்த மாதிரி உடன் வியூ பாயிண்ட் மாதிரி 2 இடத்துல வச்சுருக்காங்க இங்கே ஆக்சுவலாக. ஓகேங்களா, 2 இடத்துல இருக்குது. நிறைய தாவரங்கள் வச்சுருக்காங்க, பசுமையாக இருக்குது. நல்லா ஒரு ஸ்ட்ரக்சர்டாக நான் வச்சுருக்காங்க ஆக்சுவலாக. சரியா, ரொம்ப ஸ்ட்ரக்சர்டாக இருக்குங்க பாருங்கள். பேக் சைடெலாம் இந்த சைடு தான் நான் போகிறேன். இங்கே தான் சாப்பிட்ற இடம் இருக்குது. இந்த உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க பாருங்கள் 2-3 பேர். நிறைய கூட்டம் வர்றதுக்குள்ளே நம்ம போய் இடத்த பிடிச்சிடணும். சரிங்களா, வாங்க அப்படியே. சூப்பராக இருக்குங்க பார்க்குறதுக்கு, நல்லா இருக்குது. இந்த ஏரியாலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்களும் பாருங்கள். இங்கேருந்து பார்க்குறதுக்கு இந்த பாருங்கள் ஹேர்பின் பென்ஸ்லாம். இப்போ நான் இந்த ஏரியாவுக்கு வர்றதை ரீச் ஆகிறதுக்கு வந்த வழி ரோட்ஸ்லாம் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க பார்த்தீங்களா.
எவ்வளவு ஒரு மிகப்பெரிய ப்ராஜெக்டாக இருந்திருக்கும் இது இல்லைங்களா? அங்கே பாருங்கள், சின்னதாக ஒரு வியூவிங் ஸ்டேஷனில் காரெல்லாம் நிறுத்தி வச்சுருக்காங்க பாருங்கள் ஆக்சுவலாக. சரியா? இந்த மாதிரி சின்ன சின்ன வியூவிங் ஸ்டேஷன் வர இடத்துல நிறைய ஸ்டாப் ஓவர் பாயிண்ட் வச்சுருக்காங்க. தொழுகைக்காக, சாப்பிட்றதுக்காக, இல்லை வந்து தண்ணி ரெஸ்ட் ரூம்லாம் போகிறதுக்காக வச்சுருக்காங்க. ஏரியாலாம் ரொம்ப செமையாக இருக்குங்க. You are witnessing the beauty இல்லைங்களா? வாங்க அப்படியே ஃபர்தராக நம்ம கேப்சர் பண்ணுவோம். ஹலோ கைஸ், சரி சாப்பிட்லான்னு சொல்லிட்டு நான் ஒரு இடத்த காமிச்சேன்ல, அந்த ஏரியா வந்து ஒன்லி வந்து அங்கே உள்ள ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்றவங்களுக்கு மட்டும்தான் போல இருக்குது. அங்கே செக்யூரிட்டிகிட்ட கேட்டேன், அது வந்து அங்கே நம்ம இங்கேருந்து வெளியிலேருந்து கொண்டு வந்த ஃபுட் கொண்டு வந்தால் நாட் அலௌடாக. சரி ஓகேன்னு சொல்லிட்டு வேறு எங்கே தான் சாப்பிட்றதுன்னு கேட்டேன். இந்த சைடு ஆப்போசிட் சைடில் எண்டில் ஒரு இடத்த காமிச்சாங்க. மர நிழலில் சூப்பராக இருக்குங்க அந்த இடம். ஆனால் அந்த இடத்துல உட்காந்து சூப்பராக நம்ம என்ஜாய் பண்ணிட்டு சாப்பிட்லாம். பாய் மட்டும் வேணும், மேட்டு மாதிரி ஏதாச்சும் எடுத்துகிட்டு வாங்க. நீங்கள் இந்த மாதிரி வெளியில் இங்கெல்லாம் வர்றதா இருந்தால் ஒரு நைலான் பாய், பிளாஸ்டிக் பாய் மாதிரி கண்டிப்பாக எடுத்துகிட்டு வாங்க, ரொம்ப யூஸ். ஏன்னா இங்கே வந்து நல்லாவே அந்த பாய் இல்லாமல் கூட நீங்கள் உட்காந்து சாப்பிட்லாம். கீழே அந்த மர நிழலில் சூப்பராக இருக்குது. இங்கே வந்து ரொம்ப கூலாக இருக்குங்க, எந்த விதமான வெயிலும் தெரியல. ஏன்னா சம்மிட்டுக்கு உச்சிக்கு வந்துட்டோம்ல ஆக்சுவலாக, நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. பாய் எடுக்கலாம் வண்டியிலன்னு சொல்லிட்டு கீழே உட்காந்து நம்ம பாய் எடுக்கலாம்னு சொல்லிட்டு போகலாங்க. அதான் போயிட்டுருக்கேன். நோ கிளைம்பிங்னு போட்டிருக்காங்க. தாவரங்கள்லாம் சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா, க்யூட்டாக இருக்குது, ரொம்ப அழகாக இருக்குது. வாங்க அப்படியே போவோம். போயிட்டு இந்த பாயை எடுத்துட்டு சரியா வந்து சாப்பிட்டுட்டு அங்கே வந்து இன்டர்நேஷ்னல் சிட்டியில் சொல்லிட்டு நம்ம தமிழ் பிரியாணி கடை ஒன்று இருக்குது. அங்கேருந்து பிரியாணி வாங்கிட்டு வந்துருச்சுங்க ஆக்சுவலாக. சரி, இங்கே ராசல் கைமாவில் ராஸ்மாலில் ஜப்பார் பாய் பிரியாணி கடை இருக்குது, அங்கே ட்ரை பண்ணலான்னா. ஆனால் இங்கேருந்து ரொம்ப தூரம் ஆக்சுவலாக, சரிங்களா. அங்கே போயிட்டு ராசல் கைமா சிட்டிக்கு போயிட்டு இங்கே வர்றது வந்து ரொம்ப ஃபார். அதனால் நான் என்ன நினச்சேன்னா ஃபஸ்ட்டு இங்கே வந்துடலான்னு சொல்லிட்டு அங்கே எஸ்எஸ் பக்கெட் பிரியாணியில் பிரியாணி ஆர்டர் பண்ணியாச்சு, எடுத்துகிட்டு வந்தாச்சு. போகிற வழியில் on the way back Ras Al Khaimah city ராஸ்மால்லாம் try பண்ணணும் என்னன்னு சொல்லிட்டு எப்படி போகுதுன்னு சொல்லிட்டு பிரயாணத்தை பார்ப்போம் நம்ம. வாங்க போயிட்டு நம்ம வந்து அந்த பாயை எடுத்துகிட்டு வருவோம். இது நடக்கிறப்பவே கொஞ்சம் மூச்சு வாங்குது. என்னென்னா கொஞ்சம் ஆல்டிடியூடு கொஞ்சம் இதாக இருக்குது. உள்ளுக்குள்ளாரே இந்த வியூ பாயிண்ட்லேயே வந்து அந்த மாதிரி வச்சுருக்காங்க. போய் பாயை எடுத்துகிட்டு நம்ம அப்படியே வருவோம் வாங்க. ஆக்சுவலாக இந்த வியூ பாயிண்டில் ஈவினிங்லாம் நிறைய நிறைய கூட்டம் வந்துடும்னு நினைக்கிறேங்க. இப்போ கூட்டம் ரொம்ப கம்மியாக இருக்குது, டெம்பரேச்சரும் நல்லா தான் இருக்குது. ஓகேங்களா, நான் குறை சொல்கிற மாதிரிலாம் இல்லை. இது கார் பார்க்கிங் ஆக்சுவலாக. இதோட எண்டில் தான் சாப்பிட அலோவ் பண்ணாங்க. இந்த இடத்தோட எண்டில் தான் இங்கே வாங்குறவங்க சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க அப்படியே போவோம். போயிட்டு அப்படியே வருவோம் சரிங்களா. இந்த பாருங்க, இந்த ஏரியாவில் இங்கே செக்யூரிட்டி கார்டு இருக்காங்க. டிக்கெட்லாம் காசு கொடுத்து வாங்கிட்டு தான் வரணும் ஆக்சுவலாக. 5 திரகம். இங்கே பாருங்கள், எலக்ட்ரிக்கல் கார்ஸ்லாம் சார்ஜ் பண்ணுறதுக்கு Plug station, electrical car charging station வச்சுருக்காங்க பாருங்கள். டெஸ்லா, ஓகேங்களா, வோக்ஸ்வேகன், இந்த மாதிரி எலக்ட்ரிக்கல் கார்ஸ் சார்ஜிங் ஸ்டேஷன் இருக்குது. பக்காவாக எல்லாமே செட்டப் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த ஏரியாலாம் பாருங்கள். வெளியிலையும் ஒரு சின்னதாக பார்க்கிங் போட்டு நல்லா பண்ணி வச்சுருக்காங்க ஆக்சுவலாக. ஓகேங்களா, இதுதான் லாஸ்ட் வியூவிங் பாயிண்ட்டு. மேற்கொண்டு கொஞ்சம் தூரம் போகலான்னு நினைக்கிறேன் எக்ஸ்ட்ரா. அது எப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ரோட்டை கிராஸ் பண்ணிக்குவோம். சரியா, வாங்க அப்படியே போயிட்டு பாயை எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் இங்கேயே உட்காந்து ரிலாக்ஸ் பண்ணலாம். ஆக்சுவலாக ஏரியா, இந்த ஏரியாவுக்கு நம்ம வரலாம். ஆப்போசிட்டில் பாருங்கள், இங்கே வந்து I think viewing deck park அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வச்சுருக்காங்க. இங்கே ஒரு வியூ பாயிண்ட் இருக்குது ஆக்சுவலாக. சரிங்களா, இதை வந்து சாப்பிட்டுட்டு வருவோம். ஃபர்தராக என்னன்னு சொல்லிட்டு பார்ப்போம். சரியா, வாங்க அப்படியே சொல்லிட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு வருவோம். ஆக்சுவலாக சாப்பிட்டு முடிச்சுட்டு அந்த மர நிழலில் உட்காந்து சாப்பிட்டாங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு அந்த ஏரியா, அது கார்னர், இது ப்ராப்பரான டெசிக்னேட்டட் சாப்பிட்ற ஏரியான்னு ஒன்றும் கிடையாது. அந்த மர நிழலில் உட்காந்து சாப்பிட்டது சூப்பராக இருந்துச்சுங்க. டெசிக்னேட்டட் ஏரியாவை விட ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு. அது பக்கத்தில் வந்து பார்த்தா கண்கொள்ளா காட்சிங்க. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். வேற லெவலில் காட்சிங்க. பறவைகளினுடைய கிரீச்சு ஓசை, ஒரு 24 டிகிரி செல்சியஸ் 25 டிகிரி செல்சியஸ் தான் இருக்கலாம். இந்த கொண்டை ஊசி வளைவுகளோட கூடிய ஹேர்பின் பெண்ட்ஸோட கூடிய அந்த ரோட்ஸு. ஓகேங்களா, இங்கே பக்கத்தில் ஒரு சூப்பரான ஒரு 2 செடிகள் இருக்குங்க பாருங்கள். வெள்ளை பூக்கள், அற்புதமான வெள்ளை பூக்கள்ங்க. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ஓகே, இங்கே பாருங்கள் சிவப்பு பூக்கள் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? வேறு லெவலுங்க, வேறு லெவல், வேறு லெவல் ஃபீலிங். இங்கே பாருங்கள் ரோடு அமைதியாக இருக்குது. பார்க்குறதுக்கு ரொம்ப க்யூட்டாக இருக்குங்க இந்த மலர்கள். இன்னும் நிறைய பூக்கள் வரும்னு நினைக்கிறேன். பச்சை பசேல்னு அழகாக இருக்குது இந்த வெள்ளை பூக்கள். நிறைய வாஸ்ப்ஸ், குளவிகள் மாதிரி நிறைய நிற்கிதுங்க. இந்த ஏரியாலாம் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? செம சூப்பராக இருக்குங்க. ஆம்பியன்ஸ் வந்து சொல்கிறதுக்கு வார்த்தைகள் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும் ஆக்சுவலாக. அந்த மாதிரியான ஒரு அற்புதமான ஒரு ஆம்பியன்ஸ் ஆக்சுவலாக. பாருங்கள் இந்த ஏரியாலாம் பார்க்குறதுக்கு. இங்கே பாருங்கள் எவ்வளோ பெரிய மலை. ஆப்போசிட்டில் ஒரு இன்னொரு வியூ பாயிண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருந்தாங்க. அந்த ஏரியாவும் போய் பார்க்கணும். இங்கே வாங்கின அந்த 5 திரகம் பெர் ஹெட் அந்த டிக்கெட்டை யூஸ் பண்ணியே ஆப்போசிட்டுக்கும் நம்ம போய் பார்க்கலாமாங்க. அங்கேயும் போய் பார்ப்போம். நல்லா இருக்குங்க, செமையாக இருக்குது. இங்கே நான் வந்து ஜிப்பர் லைனு, வேர்ல்ட்லேயே ரொம்ப ஃபேமஸான zipper line, long zipper line, mountaineer zipper line சொல்லியிருந்தேன்ல, அதாவது இது இருக்கு பாருங்கள், உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல. இது தாங்க பக்கத்தில், இங்கேருந்து ஒரு கிலோமீட்டர் பக்கத்தில் இருக்கும். ஆனால் அந்த தெரியுது பாருங்கள், அந்த ஒயிட் கலரில் இங்கேருந்து தான் இது ஆரம்பிக்குதுங்க ஆக்சுவலாக. அந்த இதுலேருந்து இங்கேருந்து தான் ஜிப்பர் லைனுக்கு உள்ள அந்த சேஃப்டி பெல்ட்டு, சேஃப்டி ஹேர்னஸ்லாம் போட்டுட்டு பக்காவாக ரெடி பண்ணி, ஓகேங்களா. அந்த ஒயர் இந்த காமிக்கிறேங்க, அந்த அந்த கம்பி தெரியுதுங்களா? இந்த சின்னதாக பால் மாதிரி ரவுண்டு தெரியுது பாருங்கள், தெரியுதா உங்களுக்கு?
இங்கே நான் ஜூம் பண்ணுறேன், இந்த அளவுக்கு உங்களுக்கு தெரியுதுன்னு தெரியல. ஓகேங்களா? அப்படியே அந்த லைன் வந்து போதுங்க. அப்படியே நேராக போய் அந்த 1.5 2 2.5 கிலோமீட்டருங்க போய் அது வந்து எங்கே போகுதுன்னா, அந்த பாருங்களேன், நான் உங்களுக்கு காமிக்கிறேன். மலை உச்சியில் அந்த இருக்கு தெரியுது பார்த்தீங்களா? அது வரைக்கும் அந்த ஜிப்பர் லைன் போகுதுங்க. அந்த பாருங்களா. ஓகே பாருங்க, ஐயோப்பா, இந்த ஏரியா தாங்க ஜிப்பர் லைன் இருக்குல்ல, ஜிப்பர் லைன் முடிகிற இடங்க. ஒரு ஆளை தலை குப்புற அந்த ஹேர்னஸ்லாம் போட்டு கட்டி, அவர் ரொம்ப பாதுகாப்பாக கட்டி அந்த ஜிப்பில் அனுப்பி விட்ருவாங்க. அவர் அப்படியே போவாருங்க. அந்த ஜிப்பரில் ரொம்ப கீழே உள்ள மலை முகடுகள் அப்படியே அந்த எல்லா அழகையும் பார்த்துக்கிட்டு த்ரில்லிங்கான ஒரு அட்வென்ச்சரஸ் எக்ஸ்பீரியன்ஸோடு அவர் வருவார். அது வந்து 2 கிலோமீட்டர். அந்த 2 கிலோமீட்டர் தான் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த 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 எண்டில் இந்த இந்த ஒயிட் தெரியுது இல்லைங்களா, இந்த ஒயிட்டு, யா, இது இந்த இடம் தாங்க ஜிப்பர் லைன் ஆரம்பிக்கிற இடம். ஓகேங்களா? அது அப்படியே அந்த ஒயர் நான் ஆல்ரெடி போய் எண்டு வந்து நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த பாருங்கள் எவ்வளோ தூரம், கிட்டத்தட்ட 3 கிலோமீட்டருங்க. ஆக்சுவலாக உலகத்துலேயே மிக லாங்கான ஜிப்பர் லைன் இதுதாங்க. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ஓகேங்க, hope you like this. Mean sea லெவல்லேருந்து 2 kilometre உயரத்தில் இருக்குங்க நம்ம. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? பிரம்மாண்டமாக மெக்னிஃபிஷியண்ட்டாக இருக்குங்க ஆக்சுவலாக. எப்படி நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க? ஓ my God, வேறு லெவல் ஃபீலிங்க. உளுந்தா ஐயோ, இங்கேருந்து உயரத்துலேருந்து கீழே பார்க்குறதே கிர்ன்னு சுற்றுதுங்க. ஓ my God, இங்கேருந்து பார்க்குறதுக்கு உண்மையாகவே ரொம்ப மெக்னிஃபிஷியண்ட்டாக ஒரு மாதிரியான ஒரு சின்ன பயமாக வருதுங்க ஆக்சுவலாக. பள்ளத்தாக்கு மாதிரி, கிடுகிடு பள்ளத்தாக்கு இருக்குங்க. பா, இந்த வியூக்கு தாங்க வரணும். இந்த வியூ பாயிண்ட் ரொம்ப சூப்பருங்க, பயங்கரமாக இருக்குங்க. அது பாருங்கள், தெரியுதா உங்களுக்கு? இருங்க, நான் அதை என்ன வைட் ஆங்கிளில் தான் போட்டிருக்கேன்னு நினைக்கிறேன். பாருங்க எப்படி தெரியுது பார்த்தீங்களா? எப்படி இருக்குது பாருங்க இங்கேருந்து பார்க்குறதுக்கு பள்ளத்தாக்கெல்லாம். ஆ, வேறு லெவலுங்க, வேறு லெவலுங்க. <laughs> ஓகே கைஸ், ஒரு நல்ல ஒரு ஃபீலிங்க. ஒரு 7-8 மாதத்துக்கு முந்தி, அப்போது அது வின்டராக இருக்கலாம்னு நினைக்கிறேன், வின்டரோட எண்டுன்னு நினைக்கிறேன் வந்தது. இப்போ வந்து சம்மரோட எண்டுக்கு வந்திருக்கேன். எல்லாம் எண்டில் வரேன், ப்ராப்பரான வின்டரில் வர முடியல. ஒரு தடவை வரணும். ப்ராப்பரான வின்டரில் வந்தால் you will surely enjoy. Anyone will come during a proper winter, you know, இந்த middle of winter like November, December, even end of November, December, January, they will surely enjoy it. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு ரம்மியமான ஒரு ஆம்பியன்ஸ், ஒரு ஆம்பியன்ட் பிளேஸ் இது ஆக்சுவலாக. ஃபேமிலியோடு வந்தாலும் சரி, தனியாக வந்தாலும் சரி, குழந்தைகளோடு வந்தாலும் சரி, you know people செம்மையாக இருக்குங்க. பாருங்க, ஒரு 360 டிகிரி வியூ காமிக்கிறேன் இங்கேருந்து. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? செல்ஃபி ஸ்டிக் ஃபுல் லெங்க்த்துக்கு எக்ஸ்பேண்ட் பண்ணிட்டேன், எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டேன். சரிங்களா? எப்படி இருக்குது பார்த்தீங்களா? வேறு லெவல் இல்லை. பள்ளத்தாக்கு எப்படி இருக்குது பாருங்க, சொல்கிறதுக்கு வார்த்தைகள் இல்லைங்க. டெலஸ்கோப் தெரியுது.
பாருங்க, சூரியனுக்கு ஆப்போசிட்டில் நிற்கிறேன். கண்ணாடி போட்டுருந்தா ஒழுங்காக நிற்கிறேன், இல்லாட்டி கண்ணு அவிஞ்சு போயிடும். வெற்றி கொடி கட்டு படத்தில் வடிவேலு சொல்கிற மாதிரி கண்ணாடி போட்டாட்டி கண்ணு அவிஞ்சு போயிடும் போல இருக்கு. அவன் சொல்கிறது உண்மைதாங்க. அது வந்து பீட்டர் விடுறது இல்லை, சீனை போடுறது இல்லை. இங்கெல்லாம் கண்ணாடி போடலன்னா கண்ணு வீணாக போயிடுங்க. செம்மையாக இருக்கு இல்லைங்களா? ஓகே காய்ஸ், சும்மா ஒரு 360 டிகிரி வியூ தான். இப்போ இந்த ஏரியாவினுடைய அழகு எந்த அளவுக்கு அந்த ஒரு ஒரு டீப்பான ஒரு அந்த வேலி, டீப்பான ஒரு பள்ளத்தாக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு காமிக்கிறதுக்காக தான் ஆக்சுவலாக. ஓகே காய்ஸ், வாங்க அப்படியே திரும்பி போவோங்க. அப்படியே முடிச்சாச்சு. நல்ல அற்புதமான ஒரு நல்ல சீனிக் பியூட்டிங்க, சூப்பரான ஒரு சீனிக் பியூட்டி, அழகான மலர்கள்ங்க. ஓகேங்களா? பள்ளத்தாக்கு அப்படியே 2 கிலோமீட்டர் உயரத்தில் அப்படியே அந்த மீன் சீ லெவலில் சமவெளியை பார்க்குறப்போ ரொம்பவே ஒரு ஒரு ரம்மியமாக இருக்கிறதோட மட்டும் இல்லை, கொஞ்சம் பதட்டமாகவும் இருக்குது. ஏன்னா அது வந்து கண்ணாடி வால் ஆக்சுவலாக, அது கிட்ட போகிறதுக்கே கொஞ்சம் பதட்டமாக தான் இருக்குது. நல்லா இருக்குது, ஆனால் ரொம்ப அற்புதமாக மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க இங்கே. ரொம்ப சூப்பராகவே இருக்குது. ஆமாம், எல்லாருமே கண்டிப்பாக வரணும். இங்கே Jebel Jais கண்டிப்பாக வந்திருப்பீங்க. மிக முக்கியமான ஒரு panoramic picturesque beautiful place, historically important and touristically important picnic spot, sight seeing spot. கண்டிப்பாக எல்லோரும் வந்திருப்பீங்க. வரலன்னா வாங்க. வந்திருந்தாலும் இந்த வின்டரில் ஒரு தடவை வந்து இங்கே நீங்கள் வந்து இன்னொரு தடவை பார்க்குறதுல தப்பே இல்லை. ஏதாவது ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்க தான் செய்யுது. இல்லைன்னா கூட உங்களை ரீஎனர்ஜைஸ் பண்ணுவோம், ரிவைவ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஒரு இடம். இங்கே பாருங்கள், சைடில் ரோட்ஸ்லாம் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? க்யூட்டாக இருக்குது, செமையாக இருக்குல்லங்க. இங்கே பாருங்கள், இந்த ரோடு இங்கே எண்ட் ஆகுது. இந்த ஏரியாலாம் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? நல்ல ஒரு சூப்பரான ஒரு ஸ்பாட்டுங்க இது. இதோட வியூ பாயிண்ட் முடிஞ்சிருச்சு. மேலே ஃபர்தராக போகலாம் போல இருக்குது. இந்த ஜிப்பர் லைன் போய் என்னென்னு செக் பண்ணிவிட்டு அப்படி நம்ம கிளம்ப வேண்டியது தாங்க. சரியா? நல்ல ஒரு அற்புதமான ஒரு இடத்துக்கு வந்த ஒரு திருப்தியோட அப்படியே மகிழ்ச்சியாக கிளம்ப வேண்டியது தான். ஒரு இந்த நாள் இனிதாக ஒரு அற்புதமாக நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸோட நல்ல ஒரு மொமெண்ட்ஸோட முடிஞ்சது ஆக்சுவலாக இறைவனின் அருளால். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் Jebel Jais வந்தீங்கன்னா மிக முக்கியமாக நீங்கள் வந்து பார்க்க வேண்டியது சைடில் உள்ள ஒன் சைடை மட்டும் பார்த்துட்டு மற்ற சைடை எக்ஸ்ப்ளோர் பண்ணாமல் போயிடாதீங்க. நீங்கள் பார்க்க வேண்டியது ரெண்டு சைட்லேயுமே வேறு வேறு டெக், வியூவிங் டெக் நிறைய வச்சுருக்காங்க. ஆக்சுவலாக ஒன் சைடு மட்டும் பார்த்துட்டு இந்த சைடில் அது அதர் சைடில் போயிடாதீங்க. நான் ஒன் சைடில் பார்த்துட்டு போன தடவை இன்னொரு இன்டீரியராக டீப்பாக போகல. அப்புறம் உள்ளார வந்து தான் பார்த்தா உங்களுக்கு வந்து ஏகப்பட்ட இந்த சைடு நிறைய வியூவிங் டெக்கு வேறு வேறு ஒரு ஆங்கிளில் வேறு ஒரு பெர்ஸ்பெக்டிவில் ஒரு நல்ல ஒரு டீப்பான வேலியை வந்து நல்ல ஒரு பிக்சரஸ்க் பிளேஸை வந்து அவங்க வந்து கொடுத்துருக்காங்க ஆக்சுவலாக வியூ பாயிண்ட்டாக. இப்போ நான் வந்து படிகள் ஏறி கிட்டத்தட்ட ஒரு 20-30 படி ஏறி மேலே வந்தேன். மேலே என்ன தான் இருக்குன்னு சொல்லிட்டு சின்னதாக சில்ட்ரன் ப்ளே ஏரியா இருந்தது. அங்கே ஒரு வியூ ஃபோட்டோவுக்கு போஸ்ட் கொடுக்குற மாதிரி ஒரு ஏரியா இருந்தது. அது இல்லாமல் இப்போ நான் உட்காந்து பேசுகிறேன் அந்த ஏரியா இதெல்லாம் ரொம்ப பார்க்குறது நல்லா நல்லா இருந்ததுங்க. வேறு வேறு இன்னொரு வியூ பாயிண்ட் இருந்தது. அந்த வியூ பாயிண்ட் வந்து ரொம்ப டீப்பாக கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி காமிச்சேன் இல்லைங்களா, அந்த வியூ பாயிண்ட் மாதிரியே இருந்தது ஆக்சுவலாக. சைடில் ரொம்ப நல்ல ஆம்பியன்ஸ்லாம் சூப்பராக வச்சுருக்காங்க, பக்காவாக இருக்குது ஆக்சுவலாக. நீங்கள் வந்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக நீங்கள் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்கள். ஒரு ஏரியா மட்டும் வந்துட்டு இன்னொரு ஏரியா விட்டுட்டு போயிட வேணாம் ஆக்சுவலாக. நிறைய உங்களுக்கு அம்யூனிட்டிஸ் இருக்குது. ஃபேமிலியோடு வந்தீங்கன்னா குழந்தைங்க விளாட்றதுக்கு நிறைய இங்கே ப்ளே ஏரியா இருக்குது, சரிங்களா. அது மட்டும் இல்லாமல் உட்காந்து சாப்பிட்றதுக்கு மர நிழல் நிறையா இருக்குது. ஓகே, நிறைய அம்யூனிட்டிஸ் இருக்குது. இப்போ இதை முடிச்சுட்டு போன தடவை அந்த காரை இதோட நிறுத்திட்டு இதோட திரும்பிட்டேன். மேற்கொண்டு மேலே கொஞ்சம் தூரம் போகலாமா, மேலே போய் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு பார்ப்போம். அதே உங்களுக்கு வந்து என்ன இருக்குன்னு சொல்லிட்டு காமிக்கிறேன். கைஸ் வாங்க, கொஞ்ச நேரம் அப்படியே இந்த பக்கத்தில் உள்ள சின்ன ஒரு சுவர் ஒன்று இருந்துச்சுங்க. ஒரு கயிறுலாம் கட்டி வச்சுருக்காங்க இங்கே பாதுகாப்புக்காக. ஏன்னா இங்கேருந்து தாண்டி அந்த சைடு போயிடக்கூடாதுங்கிறதுக்காக. குழந்தைங்கள்லாம் இருந்தாங்கன்னா பக்கத்தில் சின்னதாக தாவரங்கள் மரங்கள்லாம் நட்டு பிளான்ஸ்லாம் நட்டு வச்சுருக்காங்க. வாங்க அப்படியே கொஞ்சம் நேரம் உட்காருவோம். அப்பா உட்கார்றதுக்கு வசதியாக இருக்குது, நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்குது. இந்த பாருங்கள் வெஜிடேஷன், சூப்பரான பிளான்ட்ஸ். இது என்ன பிளான்ட்ஸ்னு தெரில, இங்கேயும் இந்த பிளான்ட் இருக்குது. நல்ல பெரிய ட்ரீயாக வரும்னு நினைக்கிறேன். பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. என்ன ஸ்பீஷிஸ்ன்னு தெரில. அது அழகாக கூண்டுலாம் போட்டு பக்காவாக அதை தண்ணி ஆட்டோமேட்டிக் இரிகேஷன் மாதிரி வச்சு நல்லா மெயின்டைன் பண்ணிட்டு வராங்க. இந்த ஏரியா வந்து நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி உலக பிரசித்தி பெற்றது. ஹஜர் மவுண்டன்ஸ் ரொம்ப ஃபேமஸ். அதனால் இது வந்து ரொம்ப கேர் எடுத்து நல்லாவே மெயின்டைன் பண்ணிட்டு வர்றாங்க ஆக்சுவலாக இங்கே UAE government. இங்கே வந்து இது ஆக்சுவலாக எங்கே இருக்குன்னா ராசல் ஹைமா பக்கத்தில் இருக்குங்க. துபாயிலேருந்து நீங்கள் இப்போ நான் துபாய் இன்டர்நேஷ்னல் சிட்டிலேருந்து வந்தேன். அரௌண்ட் 150 கிலோமீட்டர்ஸ், ஓகேங்களா, 150 கிலோமீட்டர்ஸ். துபாயிலேருந்து ராசல் ஹைமா 100 கிலோமீட்டர். நீங்கள் துபாயிலேருந்து ராசல் ஹைமா வர்றப்போ ஒரு 70-75 கிலோமீட்டர்லேயே வேறு ஒரு ரோடு டிவியேட்டாகவே ஜெபல் ஜெய்ஸ்க்கு ஏற ஆரம்பிக்குது. அங்கேருந்து அந்த மலை ரோட்லேருந்து ஒரு 45 கிலோமீட்டர் வருது. ப்ராப்பராக மவுண்டன் ஏறுறது வந்து ஒரு 35-40 கிலோமீட்டர் பக்கத்தில் வந்து நமக்கு மலை ரோடு, மவுண்டன் is road ஆரம்பிக்குதுங்க. வர்றப்போ ஃபுல்லாக மெக்னிஃபிஷென்ட்டான ரோடுங்க, சொல்கிறதுக்கு வார்த்தைகளே இல்லைண்ணா. நீங்கள் பார்த்துருப்பீங்க ஆரம்ப வீடியோவில் ஆரம்பத்தில் எங்கே பார்த்தாலும் வந்து மெக்னிஃபிஷென்ட்டான மலைகள், கீழே வந்து கூழாங்கற்கள் சின்ன சின்ன அப்படியே என்ன சொல்கிறது இந்த எட்ஜெலாம் வந்து வழவழன்னு இருக்கிற அழகான குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட் உண்டாக்கக்கூடிய கூழாங்கற்கள். நம்மளும் குழந்தைகளை ஆயிட வேண்டியிருக்கு இந்த மாதிரி கூழாங்கற்கள்லாம் பார்த்தா, ஓகேங்களா. அப்படியே ரம்மியமாக இருக்குங்க. இப்போ வந்து அக்டோபர் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இப்போவே நல்லா தான் இருக்குது டெம்பரேச்சரு. இது போக போக நவம்பர், டிசம்பர், ஜனவரியில் நீங்கள் வந்தீங்கன்னா பெர்ஃபெக்டான டைமாக இருக்குங்க. இங்கே கீழே வந்து இப்போ பாருங்கள் 38, 39 டிகிரி, 40 டிகிரி செல்சியஸ் தோடுது கீழே. மலை மேலே இங்கே 24 டிகிரி செல்சியஸுங்க. 2 கிலோமீட்டர் மேலே வந்துட்டோம் இல்லைங்களா. டெம்பரேச்சர் அப்படியே அப்படியே டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆக்சுவலாக. அப்போ நீங்கள் வின்டரில் வந்தீங்கன்னா இங்கே செம்ம ஜில் ஜில் கூல் கூலாக இருக்குங்க ஆக்சுவலாக, ஓகேங்களா. கீழே ஒரு 17 டிகிரி வின்டரில் இருக்குன்னா, 20 பக்கம் இருக்குன்னா, இங்கே நீங்கள் வந்தீங்கன்னா 10 டிகிரி ஊட்டியில் இருக்கிற மாதிரி இருக்கும் ஆக்சுவலாக. வேறு லெவலில் இருக்கும். வந்து நல்லா என்ஜாய் பண்ணலாங்க. இங்கே வந்து பார்பெக்யூ போடலாம், கேம்ப் போடலாம்னு சொல்கிறாங்க. ரோடு பக்கத்தில் தான் கேம்ப் போட முடியும், வேறு ஆப்ஷன் இல்லை அப்படிங்கிறாங்க. பட் வந்து நல்லா இருக்குங்க, நல்லா மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. ஆப்போசிட்டில் அந்த இடத்த பார்த்துட்டு மேற்கொண்டு அந்த ஜிப்பர் லைன் பார்க்க முடியுமான்னு தெரில. இந்த பக்கத்தில் ஒரு பெரிய ஒரு இது போகுது. ஆக்சுவலாக ஒரு என்ன சொல்கிறது, ஒயர் மாதிரி போட்டிருக்காங்க, அந்த கம்பி மாதிரி இருக்குது. அது எலக்ட்ரிசிட்டி உள்ளதா இல்லை அந்த ஜிப்பர் லைன், அந்த அட்வென்ச்சரஸ் ஜிப் லைன் உள்ளதா? ரெண்டு மலை முகடுகளுக்கு இடையில ஒரு பெரிய ஒரு ஒயர் மாதிரி ஸ்ட்ராங்கான ஒயரு. அதில் வந்து ஆட்களில் வந்து குப்புற படுக்க போட்டு அந்த டை பண்ணிவிடுவாங்க. அவங்கள அப்படியே தள்ளி விட்டாங்கன்னா ரொம்ப பாதுகாப்பு தான், சேஃப்டி மெஷர்ஸுக்கு எந்த குறைச்சலும் இல்லை. இந்த லைன்லேருந்து அந்த லைனில் குப்புறப்படுத்திக்கிட்டு பாதாளமான ஒரு கீழே பார்த்துட்டு ஒரு த்ரில்லிங்கான மயிர்கூச்செறிய வைக்கிற அட்ரினலின் நம்ம வயிற்றுக்குள்ளார சுரக்க வைக்கிற மாதிரியான ஒரு இடங்க இது, ஒரு விஷயங்க அது. டூரிஸ்ட் நிறைய பேர் அங்கே போவாங்க, யூரோப்பியன்ஸ் நம்மள மாதிரி. நான் கூட ட்ரை பண்ணலாம் தான் நினச்சேன். பட் ஓகே, இப்போது பார்ப்போம். இப்போ ரொம்ப வெயிலாக இருக்குது, அடுத்த தடவை வந்து பார்த்துக்குவோம். பட் அந்த ஏரியா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்க ட்ரை பண்ணுறேன், உங்களுக்கு காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. வாங்க ஆப்போசிட்டில் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அப்படியே ராசல் கைமா சிட்டிக்கு போயிட்டு, ராசல் கைமா சிட்டி நான் 2006 இங்கே வேலை செஞ்சேன் 8 மாதம். ஒரு இடம் பாக்கி இல்லை யூஏல, எல்லா இடத்தையும் கவர் பண்ணியாச்சு. அலைன், துபாய், அபுதாபி, ராசல் கைமா. அதனால் ராசல் கைமாவில் வைப்ஸ் எனக்கு ரொம்ப நல்லா இருக்கும். ரொம்ப ரிமோட் ஏரியாவாக இருக்கும், அமைதியாக இருக்கும். நல்ல சிட்டி செட்டப்பில் வேலை செஞ்சுட்டு இங்கே வரவங்களுக்குலாம் கொஞ்சம் செட் ஆகாது ஆக்சுவலாக, அமைதியாக இருக்கும். ஆனால் பர்ஸுக்கு உங்களுக்கு வேலை வைக்காதுங்க, செலவு இல்லாமல் நீங்கள் எல்லாத்தையும் சீக்கிரம் குயிக்காக முடிச்சிக்கலாம். ரொம்ப எக்கனாமிக் சிட்டி, வாடகை ரொம்ப கம்மி ஆக்சுவலாக. சூப்பரான ஒரு சிட்டிங்க, சரிங்களா? அது என்னன்னு சொல்லிட்டு முடிஞ்சு அதையும் கவர் பண்ணுறேன். இது என்னன்னு சொல்லிட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். ஆப்போசிட்டில் அது என்னன்னு பார்த்துட்டு நம்ம அதையும் நம்ம வந்து கவர் பண்ணுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா give a thumbs up, subscribe the channel. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு எல்லாருக்குமே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். இன்னொரு வீடியோவில் சூப்பரான கண்டென்ட்டோட ஒரு அற்புதமான ஒரு நல்ல வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுவது சகோதரன் நூருல்லா. Thank you guys for watching. Have a fantastic rest of the day ahead. Peace.